Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 4ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 2028ஆம் ஆண்டில் கண்ணி வெடியில்லா நாடாக இலங்கை மாறுவது உறுதி. 2028ஆம் ஆண்டில் கண்ணி வெடியற்ற நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது புதைக்கப்பட்ட கன்னிவெடிகள் இன்னும் முழுமையாக அகற்றப்படவில்லை. அன்னளவாக 23 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் கன்னிவெடிகளை அகற்ற வேண்டியுள்ளது. அந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மக்கள் வாழக்கூடிய பிரதேசங்களாக நாங்கள் விரைவில் அவற்றை மாற்றுவோம். ஒவ்வொரு கன்னிவெடியையும் அகற்றுவது மக்களின் நல்வாழ்வுக்கும் நாட்டின் எதிர்காலத்துக்கும் இன்றியமையாதது. எனவே இந்த முயற்சியில் சர்வதேச சமூகத்தின் தொடர்ச்சியான ஆதரவை அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பயங்கரவாத தடை சட்டம் நிச்சயமாக நீக்கப்படும், ஜனாதிபதி அனுர உறுதி. பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக அனைத்து வழிகளிலும் போராடியவர்கள் நாங்கள். எனவே அந்த சட்டத்தை நிச்சயம் நீக்குவோம். ஐரோப்பிய ஒன்றிய குழுவிடமும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளோம் என்று ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு நேற்று முன்தினம் வழங்கிய நேர்காணலிலேயே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஜனாதிபதி அனுர கருத்து கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எமது நீண்டகால எதிர்பார்ப்புகளும் ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைக்கும் கருத்துக்களும் சமாந்தரமுடையவாக உள்ளன. இந்த விடயத்தை நாங்கள் மிகவும் வெளிப்படையாக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளிடம் சுட்டிக்காட்டியுள்ளோம். 1979ஆம் ஆண்டில் பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வந்தபோது அதற்கு எதிராக கருப்பு கொடிகளை பறக்கவிட்டு சிறைக்குள் சென்றவர்கள் எமது உறுப்பினர்கள். அதேபோல 1988ஆம் ஆண்டு மற்றும் 1989ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பயங்கரவாத தடை சட்டத்தால் நாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டோம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் போராட்டங்களை நடத்தினோம். எனவே பயங்கரவாத தடை சட்டம் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நிச்சயமாக நீக்கப்படும். இந்த விடயத்தில் ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் உறுதியாக உள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மின் கட்டணம் அதிகரிக்கும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. மின் கட்டணங்கள் ஓரளவு அதிகரிக்கும் சாத்தியங்கள் உள்ளன என்று ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மின் கட்டணத்தில் ஓரளவு விலை அதிகரிப்பு பதிவாவதற்கு சாத்தியங்கள் காணப்படுகின்றன. அந்த விலை உயர்வு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அமலுக்கு வரும். கடந்த டிசம்பர் மாதம் மின் கட்டணத்தை விட இது அதிகமாக இருக்காது. மேலும் ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் மின்சார விலை திருத்தத்தின்படி இந்த விலை திருத்தம் செய்யப்படும். மின்சார சபையின் 220 மில்லியன் ரூபாய் கடன் மீள் கட்டமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதி மின்சார கட்டணத்தில் ஈடு செய்யப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சோமதேவ குழுவினர் செம்மணியில் ஆய்வு. யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் நேற்று கள ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் இம்மாதம் 15ஆம் தேதியன்று அகழ்வுப் பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த அகழ்வுப் பணிகளில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவவும் கலந்து கொள்ள உள்ளார். இந்நிலையிலேயே நேற்று அவர் சம்பவ இடத்தில் கள ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக பகல்காம் தாக்குதல்தாரிகள் இலங்கைக்குள் ஊடுருவலா, கட்டுநாயக்கவில் தீவிர சோதனை. இந்தியாவின் காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள பகல்காம் பகுதியில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடைய 6 பேர் இலங்கைக்குள் ஊடுருவும் வாய்ப்புகள் உள்ளதாக இந்திய அதிகாரிகள் நேற்று எச்சரிக்கை விடுத்தனர். சென்னையிலிருந்து பயணித்த விமானத்தினூடாகவே அவர்கள் இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க உள்ளார்கள் என தகவல்கள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு சந்தேக நபர்கள் பயணிப்பதாக கூறப்பட்ட விமானம் தீவிர பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. எனினும் அவ்வாறு எவரும் கைது செய்யப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. 16ஆம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக பிரபாகரனுக்கு சிலை வைக்க முடியுமெனில் அதை மிகவும் பிரமாண்டமாக செய்வோம், JVP தான் வர வேண்டும் என்ற அவசியமில்லை, முன்னாள் MP Sivajilingam தெரிவிப்பு. தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு சிலை வைக்க முடியுமாக இருந்தால் உலகமே வியக்கும்படியான சிலையை நாங்கள் நிறுவுவோம். எனவே JVPயினர் எமது காதில் பூசுற்றக்கூடாது என்று நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பேரவையின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, உள்ளூராட்சி தேர்தலில் பலவிதமான பொய்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மாநகர சபை, வல்வெட்டித்துறை நகரசபையையும் கைப்பற்றுவதற்காக JVP அமைச்சர்கள் குழாம் யாழ் மாவட்டத்தில் நடமாடுகிறது. தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை அமைக்கப்படும், வேலுப்பிள்ளை பார்வதியம்மா பெயரில் இறங்குதுறை அமைப்போம் என தேசிய மக்கள் சக்தி பாடல்களை வெளியிட்டுள்ளது. இதனை அமைச்சர் சந்திரசேகர் வெளிப்படையாக அறிவிப்பாரா என சவால் விட்டேன். ஆனால் அவர் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. தமிழீழ தேசிய தலைவருக்கு நாங்கள் சிலை வைப்பதாக இருந்தால் இந்தியாவில் 100 அடியில் எவ்வாறு திருவள்ளுவர் சிலை, பட்டேல் சிலை பிரம்மாண்டமாக நிறுவப்பட்டதோ அதுபோல் தமிழீழ தேசிய தலைவருக்கு வல்வெட்டித்துறை கடலுக்கு நடுவே சிலையை நாங்கள் நிறுவுவோம். அதுபோல் வல்வெட்டித்துறை பிரதேச மருத்துவமனையில் தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயரில் கதிரியக்க சிகிச்சை பிரிவு உருவாக்கப்படும். எனவே தேசிய தலைவருக்கு சிலை வைக்கப் போவதாக JVPயினர் எங்கள் காதில் பூசுற்றக்கூடாது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் மீள ஒப்படைக்கப்படும், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. இறுதி யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்து மீட்கப்பட்ட பொதுமக்களின் தங்கத்தை அவர்களிடம் கட்டாயம் ஒப்படைப்போம் என கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
நேற்று ஜாலில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்துரைத்த அவர், தங்கங்களை உரியவர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லாவிட்டால் அதனை ஒரு பொது நிதியத்தில் சேகரித்து அந்த பொது நிதியத்துக்கு அரசாங்கத்தினால் மேலும் நிதி போட்டு குறித்த வடக்கு பிரதேசத்தை கட்டியெழுப்புவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார், தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலுக்கான அனைத்து பிரசார நடவடிக்கைகளும் நேற்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்துள்ள நிலையில் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை மறுதினம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறவுள்ளது. குறித்த தேர்தலில் 1,72,96,330 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான இந்த தேர்தலில் 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த சுமார் 75,589 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதற்கிடையில் எந்த ஒரு வாக்காளர்களுக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை கிடைக்கவில்லையாயின் தங்களுக்கு அருகிலுள்ள அஞ்சல் நிலையத்துக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 500 தமிழ் போலீசாரை சேவையில் இணைக்க நடவடிக்கை, ஜனாதிபதி தெரிவிப்பு. 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் 500 தமிழ் போலீசாரை சேவையில் இணைத்துக் கொள்ளும் ஆலோசனைகள் போலீஸ் திணைக்களத்துக்கு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், போலீஸ் துறையில் 10,000க்கும் அதிகமான வெற்றிடங்கள் நிலவுகின்றன. இது குறித்து போலீஸ் திணைக்களத்துடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலின் பிரகாரம் 10,000 போலீசாரை சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இவ்வாண்டு 2,000 போலீசார் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இதில் 500 தமிழ் போலீசாரை இணைத்துக் கொள்வதற்கான ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளோம் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரகலய போராட்டத்தில் வீடு எரிக்கப்பட்டதாக 92 பிரதேச நகர உறுப்பினர்கள் ரூபாய் 62 கோடி இழப்பீடு பெற்றுள்ளனர். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. 2022ஆம் ஆண்டு அரகலய காலப்பகுதியில் தீவைப்பால் தமது வீடுகள் மற்றும் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாக முன்னாள் பிரதேச சபை மற்றும் நகரசபை உறுப்பினர்கள் 92 பேர் 62 கோடி ரூபாயை இழப்பீடாக பெற்றுக்கொண்டுள்ளனர் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் கொரணைகோண பொல பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் வைத்து அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு தெரிவித்துள்ளார். 2022 அரகலய காலப்பகுதியில் மே 9ஆம் தேதி இடம்பெற்ற தீவைப்பு சம்பவங்களால் வீடுகள் மற்றும் சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு இழப்பீடு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார்.
அந்த அறிக்கையின்படி 43 எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு 1.22 பில்லியன் ரூபாய் இழப்பீடாக வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் உள்ளூராட்சி தேர்தலில் பங்கேற்க மாட்டார்கள். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் பங்கேற்க மாட்டார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக கருதப்படாமையால் இந்த முறை வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் பங்கேற்க மாட்டார்கள் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஆசிய கண்காணிப்பு அமைப்பு உள்ளிட்ட வெளிநாட்டு கண்காணிப்பு குழுக்கள் ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலை கண்காணிக்க நாட்டிற்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மக்களின் காணிகள் மக்களுக்கு என்றவர்கள் வடக்கின் கரையோரத்தில் 6000 ஏக்கர் நிலத்தை அபகரிக்க முயற்சி. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் இனவாதிகளாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கூட மிக ரகசியமாக 6000 ஏக்கர் நிலத்தை கபலீகரம் செய்ய முயற்சிக்கவில்லை. 75 வருட சிங்கள பௌத்த பேரினவாத நிகழ்ச்சிகள் இவர்களின் ஆட்சியிலும் தொடர்கின்றது. மேற்கண்டவாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று யாழ்ப்பாணம் ரக்கா வீதியில் இடம்பெற்றது. இதில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அங்கு மேலும் அவர் கூறுகையில், 76 வருடங்களாக எந்தவித விட்டுக் கொடுப்புகளுமின்றி தமிழ் தேசியத்துக்கு வாக்களித்து வந்த தமிழீழ மக்கள் சரித்திரத்தில் முதல் தடவையாக ஒரு பேரினவாத கட்சிக்கு ஆணையை வழங்கியிருந்தார்கள் என்ற தீவிரமான கருத்துருவாக்கம் செய்யப்பட்டு வரும் நிலையிலேயே இந்த உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் எதிர்கொள்கின்றோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வெளிப்படுத்தப்பட்ட தவறான கருத்துருவாக்கம் முறியடிக்கப்பட்டு தமிழ் தேச மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டோடு இன்றும் உறுதியாக உள்ளார்கள் என்ற செய்தியை வெளிப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த தேர்தல் தமிழ் மக்களுக்கு மிகவும் முக்கியமான தேர்தல். ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தின் உரிமை பயணம் இந்த தேர்தலிலேயே தங்கியுள்ளது. மக்கள் ஆய்வு செய்து வாக்களிக்க வேண்டும். இந்த அரசாங்கம் கூறிய கருத்துப்படி அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படவில்லை, பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்படவில்லை, பொறுப்பு கூறல் விடயத்தில் கடந்த கால ஆட்சியாளர்களின் கொள்கைகளையே இவர்கள் பின்பற்றுகின்றார்கள் என்று கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உரிமை கோரப்படாத காணிகள் மட்டுமே அரசுக்கு சொந்தமானதாக மாறும், தனியாருக்கு சொந்தமானது என உரிமையாளர்களால் உரிமை கோரப்படாத காணிகளையே அரசுக்கு சொந்தமானதாக மாற்றப்படும் என கூறியிருக்கும் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் உறுதிப்படுத்தப்படும் காணிகளை மக்களிடம் கையளிப்போம் எனவும் கூறியுள்ளார்.
யாழ் கந்தர் மடத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், காணி தொடர்பான வர்த்தமானி 3ஆம் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்டது. ஒரு மாதமாக இது தொடர்பில் யாரும் வாய் திறக்கவில்லை. தேர்தல் அரசியலுக்காகவே தற்போது இதனை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். வர்த்தமானி அறிவிப்புக்கு பின்னணிகள் எதுவும் இல்லை. போக்கிடமற்ற அரசியல்வாதிகள் இப்போது வர்த்தமானியை பிடித்துக்கொண்டு சத்தம் போடுகின்றனர். வனவள திணைக்களத்தினர் ஒரு தொகுதி காணிகள் காடு என அடையாளப்படுத்துகின்றனர். உண்மையில் அது மக்களுக்கு சொந்தமான விவசாய காணிகள். நாம் முதல் வேலையாக வனவள திணைக்களத்தினருக்கு கூறியிருக்கின்றோம், மக்களின் காணிகளை உடனடியாக விடுவீங்கள் என்று. பல காணிகள் இன்னமும் கூட அளவிடப்படாமல் சிக்கலுக்குள் இருக்கின்றது. அந்த காணிகள் அனைத்தையும் அளவிட்டு தனியாருக்கு சொந்தமான காணிகளாக இருக்குமானால் அவைகளை மீள அவர்களிடமே கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அவர்களுக்கான உறுதிகளை வழங்கி வைக்கப்படும். உரிமை கோரப்படாத காணிகள் அரசுக்கு சொந்தமான காணிகளாக மாற்றப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 5940 ஏக்கர் காணி சுவீகரிப்பு முயற்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய தீர்மானம். காணிகளை உடனடியாக உரிமை கோருமாறு சுமந்திரன் மக்களிடம் கோரிக்கை. மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் முயற்சிகளை உடனடியாக நிறுத்தவும் கோரிக்கை. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவில் மக்களுக்கு தெளிவூட்டல் வழங்க தீர்மானம். வடமாகாணத்தில் 5940 ஏக்கர் காணியை கையகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ள நிலையில் வர்த்தமானி அறிவித்தலில் அடையாளப்படுத்தப்பட்ட காணிகளின் உரிமையாளர்கள் உடனடியாக தங்கள் காணிகளை உரிமை கோர வேண்டும் என கூறியுள்ள ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran, காணி உரிமையாளர்கள் வெளிநாட்டில் இருந்தால் உடனடியாக இங்குள்ள உரிமையாளர்கள் அந்த காணியை உரிமை கோருவதற்கான சட்ட ரீதியான வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதனை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இல்லத்தில் நேற்று வர்த்தமானி மூலமான காணி அபகரிப்பு தொடர்பில் மக்களுக்கு விழிப்பூட்டும் கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் மூலம் வடக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ் மக்களுக்குரிய 5940 ஏக்கர் கரையோர பகுதி காணிகளை அரசு கையகப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கடந்த 28ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் காணி அபகரிப்பு தொடர்பிலான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் முள்ளிவாய்க்கால் கிழக்கு, முள்ளிவாய்க்கால் மேற்கு, வலைஞர் மடம் உள்ளிட்ட பல்வேறு கரையோர பகுதிகளில் மொத்தம் 1703 ஏக்கர் காணிகளை அபகரிக்க திட்டமிடப்படுகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3669 ஏக்கர் காணிகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 515 ஏக்கர் காணிகளும், மன்னாரில் 54 ஏக்கர் காணிகளையும் அபகரிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இவ்வாறு தமிழ் மக்களின் காணிகளை ஆக்கிரமிப்பு செய்யும் நோக்கில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீள கைவாங்காமல் அரச தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வடக்கிற்கு விஜயம் மேற்கொள்ளக்கூடாது என மிகவும் கடுமையாக எச்சரிக்கை விடுக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நாம் நம்முடைய நிலத்தில் பலம் பெறுவதுதான் நம்முடைய எதிர்கால இருப்பை பாதுகாக்கும். சிங்கள பேரினவாதம் ஒருபோதும் தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்யாது. நாம் நம்முடைய நிலத்தில் பலமாக இருக்கின்றோம் என்பதை காண்பிப்பது ஒன்றுதான் நமது விடிவுக்கு சாத்தியமானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூறியுள்ளார். மன்னார் அடம்பனில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பு நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தமிழர்களாக நாங்கள் வாழ வேண்டுமென்றால், தமிழர்கள் தம்மை தேசிய இனமாக அடையாளப்படுத்த வேண்டுமென்றால், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ வேண்டுமென்றால் எம்மீதான அடக்குமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு தமிழர் தரப்பால் ஒரு பிரச்சனை உள்ளது. ஒன்று, ஜெனீவாவில் கொண்டுவரப்பட்டுள்ள தீர்மானம் தமிழர்கள் மீது இனப்படுகொலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் போர்க்குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு உணவு அனுப்பாமல் கொல்லப்பட்டுள்ளார்கள். 4 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் இருந்தபோது 70,000 பேருக்குத்தான் உணவு அனுப்பப்பட்டது. குழந்தைகள் குண்டு தாக்குதல்களில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இதனை உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதனை அறிக்கை மூலம் ஆவணப்படுத்தி ஜெனீவாவுக்கு ஏனைய உலக நாடுகளுக்கும் கொடுத்தவர் வேறு யாருமில்லை, மன்னார் மறைமாவட்டத்தின் மறைந்த ஆயர் அமரர் ராயப்பு ஜோசப் ஆண்டகை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.